சரி விடு.
அம்மா.
வாங்க சார். வணக்கம்.
வணக்கம் ponni மேடம்.
சார், கேஸ் நமக்கு சாதகமா இருந்து நாம தானே ஜெயிப்போம்.
என்ன ponni மேடம், நீங்க பயப்படுறீங்களா?
இல்ல சார், பொண்ணோட வாழ்க்கையாச்சே, அதனால பயம் இருக்க தானே செய்யும்.
நீங்கெல்லாம் படிச்சவங்க, விவரம் தெரிஞ்சவங்க, நீங்களே இப்படி பயந்தா எப்படி சொல்லுங்க? இது ரொம்ப சாதாரண கேஸ் மேடம். நடக்காத கல்யாணத்தை நடந்துருச்சுன்னு கேஸ் போட்டு கோர்ட்ல சாதகமா தீர்ப்பு வாங்குற அளவுக்கு நம்ம நீதித்துறை இன்னும் மோசமா போகல.
ஆனா அந்த பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அடிச்சு சொல்றாளே.
<laughs> பொய் கேஸ் கொடுக்கறவங்க சூடா அடிச்சு கூட சத்தியம் பண்ணுவாங்க, துண்டை போட்டு தாண்டுவாங்க, ஏன் எது வேணாலும் செய்வாங்க. ஜட்ஜுக்கு யார் உண்மை பேசுறாங்க யார் பொய் சொல்றாங்கன்னு அவருக்கே நல்லா தெரியும். அந்த பொண்ணு சொல்றதெல்லாம் அவர் நம்ப மாட்டார் மேடம்.
சார், ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்துருச்சுன்னு அந்த மல்லி சர்டிஃபிகேட் கட்டுறாளே சார்.
<laughs> கடவுளே, இந்த மாதிரி பொய் சர்டிபிகேட்ஸ் எவ்வளவு வேணும் உங்களுக்கு? அதெல்லாம் இங்க எடுபடாது சார், don't worry. சின்ன தம்பி தானே உங்க பேரு?
ஆ ஆமாம் சார்.
ஆ தம்பி, நல்ல தைரியமா கணீர்னு பேசணும். பேசுவீங்கல்ல?
ம் பேசுவேன் சார்.
ம் எதுவா இருந்தாலும் உண்மையை அழுத்தம் திருத்தமா வாயை திறந்து ஜட்ஜு கிட்ட சொல்லிடணும், சரியா? எதுக்கும் தயக்கம் காட்டாதீங்க, பயப்படாதீங்க. என்ன தம்பி சொல்லிருவீங்கல்ல?
ஆ சொல்லிடுவேன் சார்.
உண்மையை பேச போறீங்க, எதுக்கும் தயக்கம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்ல வரீங்களோ ஓப்பனா சொல்லிடுங்க, சரியா? ம் வெயிட் பண்ணுங்க, நான்
ம் சரிங்க சார்.
ஆ சரிங்க சார்.
உள்ள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ம்.
அம்மா உட்காருங்க.
மாப்பிள்ள, லாயர் சொன்னதை கேட்டீங்கல்ல? நீங்க சொல்ற பதில்ல தான் என் பொண்ணோட வாழ்க்கையே இருக்கு.
கவலைப்படாதீங்க அத்தை. ஐஸ்வர்யாவோட சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். நான் கரெக்டாக பேசிடுவேன் அத்தை.
ம் ஆ, தப்பா எடுத்துக்காதீங்க, ஏதோ தோணுச்சு அதான் சொன்னேன்.
சரிங்க அத்தை.
ம்.
ம். ஐஸ்வர்யா, என் கூட இருந்திருந்தா கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள் இப்படி கோர்ட்டுக்கு வந்திருக்க மாட்டேன். முகத்தை திருப்பிக்கிட்டா எல்லாம் சரியா போயிடுமா?
இப்போ உனக்கு என்ன வேணும்?
ஏ ஐஷு,
ஐஷு பாஸ்.
ஆ, என்ன வேணும்?
ஏய் ஐஷு.
ஐஷு,
சித்தி சித்தின்னு வளைய வளைய வந்த பொண்ணு இப்ப கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம பேசுற. இது சரியாவா இருக்கு?
ஐஸ்வர்யா அமைதியா இரு.
என்னக்கா, குடும்பத்தோட கோயிலுக்கு போவாங்க, சினிமாவுக்கு போவாங்க, நீ என்ன கோர்ட்டுக்கு வந்திருக்க? அதுலயும் உன் வீட்டுக்காரர் மிஸ்டர் ராஜாராம் அவர் மிஸ்ஸிங்.
மாயா ப்ளீஸ்,
குடும்ப மானம் கோர்ட்ல கொடி கட்டி பறக்கிறப்போ உன் புருஷன் அப்படி வீட்ல என்ன வெட்டி முறிக்கிறாரு?
உன் வேலையை பார்த்துக்கிட்டு போறியா? ஆ, இதுக்கும் உனக்கு சம்மந்தம் இல்லைல்ல, அப்புறம் என்ன?
என்னென்ன சம்பந்தம் இல்லையா? ஆ? என்னக்கா, உன் பொண்ணுக்கு கல்யாணத்தை நடத்தி வச்சவளே நான் தான். இப்ப பாரு, நான் போய் சாட்சி சொன்னாதான் உன் பொண்ணுக்கும் சின்ன தம்பிக்கும் கல்யாணம் நடந்ததையே ஜட்ஜு நம்புவாரு. நீ சொன்னேன்னு நான் இப்ப திரும்பி போயிட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் ஜட்ஜு மல்லிக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிடுவாரு. நான் போயிட்டா பரவாயில்லையா? அம், நீ போன்னு சொன்னாலும் நான் போமாட்டேன். ஏன்னா நம்ம குடும்ப மானத்து மேல எனக்கு உன்னை விட ரொம்ப அக்கறை இருக்கு. நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்ததான் நான் இங்க வந்திருக்கேன்.
ஆ, நம்பிட்டேன். என் பொண்ணையே எங்களுக்கு எதிரா சாட்சி சொல்ல வச்சவ தானே நீ? இப்ப மட்டும் என்ன உண்மையா பேச போற?
சரிக்கா, உனக்கும் எனக்கும் ஒரு சேலஞ்ச். ஆ, கோர்ட்ல நான் உண்மையை தான் பேசுவேன், நடந்தது தான் சொல்லுவேன். ஒரு வார்த்தை ஒரு வார்த்தை கூட நான் மாத்தி பேச மாட்டேன். பாக்குறியா? ஆ, நம்புக்கா, இந்த பாசமான தங்கச்சியை நம்ப மாட்டியா? நம்பிக்கை அதான வாழ்க்கை. அக்கா, நான் என்னதான் இந்த கோர்ட்ல உண்மையை பேசினாலும் உன் பொண்ணோட தலையெழுத்த அந்த ஆண்டவனாலையும் மாத்த முடியாது.
Prosecutor, நீங்க ஆரம்பிக்கலாம்.
Thank you your honour.
Proceed.
கடந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சத்தியம் ஆசிரமத்துல சின்னத்தம்பி என்பவருக்கும் ஐஸ்வர்யா என்பவருக்கும் திருமணம் நடந்ததா சொல்றாங்க. ஆனா அதே சின்னத்தம்பி ஒரு மாசத்துக்கு முன்னாடி அவர் மாமன் பொண்ணு மல்லியோட ரிஜிஸ்டர் மேரேஜ் நடந்திருக்கு. அதுக்கான சர்டிபிகேட் இங்க இருக்கு. லீகலா பண்ண இந்த திருமணத்தை இந்த கோர்ட் அங்கீகரிக்கணும். சின்னத்தம்பியை மல்லியோடு குடும்பம் நடத்த ஆணையிட வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
அரசாங்க வக்கீல் இப்படி சொல்றாரு, நீங்க என்ன சொல்றீங்க?
Your honour, மல்லி என்ற இந்த பெண் வேண்டுமென்றே என் கட்சிக்காரர் சின்ன தம்பியையும் ஐஸ்வர்யாவையும் அவமானப்படுத்தணுங்கிற நோக்கத்துக்காகவே போலீஸ்கிட்ட பொய்யான புகார் கொடுத்திருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட்ல சொல்லியிருக்கிற சின்ன தம்பிக்கும் மல்லிக்கும் ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்கவே இல்லை. அது ஜோடிச்சு இட்டுக்கட்டி சொல்லப்பட்ட பொய் கல்யாணம். சின்ன தம்பிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் சத்தியம் ஆசிரமத்துல நடந்ததுதான் உண்மையான கல்யாணம், நிஜமான கல்யாணம் your honour. அதை நிரூபிக்க அந்த கல்யாணத்தை நடத்தின செல்வி மாயா அவர்களை விசாரிக்க கோர்ட் அனுமதி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Yes, proceed.
Thank you your honour.
Maya கூப்பிடுங்க.
Maya, Maya, Maya.
வணக்கம்.
ம்.
சத்தியம் ஆசிரமத்துல சின்ன தம்பிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது நீங்க தானே?
ம், ஆமாங்க.
நீங்க நடத்தி வச்ச கல்யாணத்தை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஐஸ்வர்யா என்னோட அக்கா பொன்னியோட பொண்ணு. சின்ன தம்பியா அவ காதலிச்சா. அவங்களோட காதல எங்க அக்கா குடும்பத்துல யாருமே ஏத்துக்கல. அதனால அவங்களுக்கு நான் தான் சிம்பிளா சிறப்பா கல்யாணத்தை ஆசிரமத்துல வச்சு நடத்தி வச்சேன்.
Note this point your honour.
ஆமா, அதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னால சின்ன தம்பிக்கும் அவர் மாமா பொண்ணு மல்லிக்கும் பதிவு திருமணம் நடந்ததா அந்த பொண்ணு மல்லி சொல்றாங்களே, அதை பத்தி உங்களுக்கு ஏதாவது தெரியுமா?
ம், தெரியாது. அப்படி ஒரு கல்யாணம் நடந்ததா சின்ன தம்பியோ ஐஸ்வர்யாவோ என்கிட்ட சொல்லல.
Objection your honour. Miss மாயாவை நான் குறுக்கு விசாரணை செய்ய விரும்புகிறேன்.
Yes, you can proceed.
Thank you your honour. சின்ன தம்பிக்கும் ஐஸ்வர்யாவுக்கும் கல்யாணம் நடக்கவே இல்லை. நீங்க சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்றேன்.
சார், அதை நடத்தி வச்சதே நான் தான். அதை எப்படி பொய்ன்னு நீங்க சொல்வீங்க?
அந்த கல்யாணத்தை முறையா ரிஜிஸ்டர் பண்ணிருக்கீங்களா? வீடியோ, போட்டோ இந்த மாதிரி ஏதாவது ஆதாரம் இருக்கா? அந்த கல்யாணத்துக்கு உங்ககிட்ட வேற ஏதாவது ஆதாரம் இருக்கா? என்ன மேடம் அமைதியா இருக்கீங்க? சொல்லுங்க.
அது ரெஜிஸ்டர் பண்ணல, வீடியோவோ போட்டோவோ எடுக்கல. ஏன்னா அது அந்த அளவுக்கு அவசரத்துல பண்ண கல்யாணம்.
ஆஃப்டர் ஆல் ஒரு போட்டோ கூட உங்ககிட்ட இல்ல. இந்த மாதிரி ஒரு கல்யாணமே நடக்கலன்னு நான் சொல்றேன். கேட்டா அவசரம் அப்படின்னு நீங்க பொய் சொல்றீங்க.